அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் செய்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கும் 18 விதமான சிறப்புகள். அதில் ஒன்று, அவர் நோய் வாய்ப்பட்டு இருந்தால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் கொடுக்கப்படும். 2, அவர் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். 3, கஷ்டங்கள் முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிவிடும். 4, அவருடைய செல்வத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். எனவேதான் தர்மம் கொடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. 5, அவருக்காக ஒரு மலக்கு துஆ செய்கிறார். 6, கெட்ட மரணத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். 7, கபருடைய உஷ்ணம் அதாவது வேதனை முற்றிலும் நீக்கப்படும். 8, அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹ்வை கோபமடைய செய்திருந்தால் அவரின் தர்மம் அந்த கோபத்தை அறவே தணித்துவிடும். 9, திடுக்கிட செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மிகவும் நிம்மதியான நிலையில் இருப்பார். 10, ரகசியமாக தர்மம் செய்தால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹுடைய அர்ஷ் அந்த நல்லடியாருக்கு நிழல் கொடுக்கும். 11, அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. 12, ஒரே விதமாக இருக்கும் பொருட்களிலிருந்து 2 பொருளை எடுத்துக்காட்டாக 2 ஆடை தர்மம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் விசேஷ வாசல் வழியாக நுழைவார். 13, அவருக்கு மகத்தான நன்மை கொடுக்கப்படும். 14, அந்த நன்மைகளும் பல மடங்காக தரப்படும். 15, அவர் தர்மமாக எவ்வளவு அதிகம் கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் அவருக்கான மறுமையின் சேமிப்பாக இருக்கும். 16, உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும். 17, தர்மம் செய்வது இறையச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்றாகும். 18, அவர் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹ்வும் அவர் செல்வத்தின் வளத்தை கொடுப்பான். இந்த 18 விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் அதிகமான தர்மங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா நமக்கு இந்த 18 சிறப்புகளையும் அடையச் செய்வானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.